நண்பர்களே, முத்திரையை எப்படியெல்லாம் நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணலாம்? முத்திரை என்றால் என்ன? யோக கலையில் ஒரு அங்கமாக இருக்குது முத்திரை. இந்த முத்திரை வச்சு என்ன பண்ணலாம்? முத்திரை உடம்பில் இருக்கின்ற நோய்களை சரி செய்கிறது, உடம்பை சமநிலைப்படுத்துகிறது, மனதில் இருக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் நீக்குகின்றது. நம்ம ரெகுலராக குழந்தை பிறக்கும்போது ஆதி முத்திரையில் என்ன பண்ணுது? இப்படி வச்சு பிறக்கும். அப்போ சம்திங் ராங் நமக்கு தெரியல, ஏதோ தன்னைத்தான் அனிச்சையாக மாற்றிக்கொண்டு குழந்தை நல்லா பாருங்கள், கைவிரல் இப்படி வச்சு கால் விரல் கைவிரலை என்ன ஒன்று மடக்கி தான் இருக்கும். ஏன்னா உள்முகமாக்கப்படுதல். அந்த எனர்ஜி வந்து ஒரு ரொட்டீனாக சுற்றணும், தன்னைத்தான் இழுத்து கொண்டு தன்னகத்தே சுற்றி சுற்றி வளர்தல்னு அர்த்தம். அப்போ வெளியில் இருக்கிற பிரச்சனைகள் வந்தாலும் தடுக்கப்படும். இப்படி வச்சாலே என்னது, வெளியில் இருக்க எனர்ஜி தடுக்கப்படுகிறது. அப்போது ஒவ்வொரு ஆக்டிவிட்டியும் பார்த்திங்கன்னா அந்த காலத்திலேருந்து நம்மளுடைய சமூகத்திலே நம்மளுடைய மக்கள், ஆதிகால மக்கள் படிப்படியாக வளர்ச்சியின் அடிப்படையிலே முத்திரையின் வழியாக அனிச்சையாக அந்த உயிர்கள் ஒவ்வொன்றும் எல்லா ஜீவராசிக்கும் ஒரு முத்திரை இருக்குது. முத்திரை வச்சு என்ன பண்ணலாம், எப்படி ஆக்டிவேட் பண்ணலாம்? எல்லோரும் எல்லாம் நெட்டில் கிடைக்கும், முத்திரைனா என்னன்னு தெரிஞ்சுக்குவாங்க. எப்படி ஆக்டிவேட் பண்ணலாம் அதான் முக்கியம். முத்திரை செய்யறதுக்கு முன்னாடி மினிமம் ஆறு நிமிஷத்தில் ஆக்டிவேட் ஆகும். சீக்கிரம் எப்படி ஆக்டிவேட் பண்ணலாம்? முத்திரை பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்? இப்படி கையை ரெண்டையும் உள்ளங்கையை இப்படி தேய்ச்சிக்கணும். தேய்ச்சிக்கிட்டே தொடர்ந்து என்ன பண்ணலாம், மூச்சு என்ன பண்ணணும், மூச்சுக்கு இதுக்கும் என்ன பண்ணலாம், ஈக்குவல் பண்ணலாம். இல்லை அப்படின்னா இப்படி ஒரு கிளாப் பண்ணணும். எப்படின்னா ஒரு கிளாப்புங்கிறது எட்டு ஒரு ரிதமிக்காக பண்ணணும். எப்படின்னா நல்லா நீட்டிட்டு one two three four five six, one two three four five six seven eight, எட்டோட முடிச்சிடணும். எப்படி பண்ணுற பாருங்கள், one two three four five six seven eight, one two three four five six seven eight, one two three four five six seven eight. இப்படி வச்சுட்டு ஒரு வைப்ரேஷன் தான் இது. நல்லா தேய்ச்சிட்டு இன்னொரு செட்டு கூட பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் என்ன பண்ணுறேன், மெதுவாக நம்மளுடைய பிராணன் எப்படியெல்லாம் இயங்குதுங்கிறது இந்த உள்ளங்கையில் அப்படி கவனிச்சிட்டே இருந்தீங்கன்னா அப்படியே என்னாகும், ஒரு மின்காந்த அலை இந்த உள்ளங்கையில் ஒரு ஹீட் ஜென்ரேட் ஆகும். அதான் பிராணா. அந்த பிராணனை நல்லா அந்த பால் மாதிரி ஒரு ஸ்ப்ரிங் மாதிரி இப்படி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா கைக்குள்ளே அடக்கமாக வந்துடும். பார்த்திங்கன்னா ஜிலு ஜிலு ஜிலுன்னு மின்னோட்டமாக இருக்கும். இது பண்ணதுக்கப்புறம் தான் முத்திரைகளை ஆக்டிவேட் பண்ணணும். சும்மா பண்ணோம்னா ரொம்ப நேரம் பண்ணணும். இதை பண்ணிவிட்டு பண்ணி பாருங்கள். இது Agni Mudra. Left brain right பிரைனை activate பண்ணும். கொஞ்ச நேரம் அதை கவனித்து அப்படியே எங்கே டச் பண்ணுறோமோ அந்த டச் பண்ணுறதுல மைண்டை நான் கண்ணை மூடிட்டு மைண்டை கான்சன்ட்ரேட் பண்ணும். இப்போ ஆள்காட்டி விரலை நான் டச் பண்ணிட்டேன், உடனே என்ன பண்ணுறேன், இந்த விரலை கான்சன்ட்ரேட் பண்ணுறேன், அடுத்து இந்த விரலை கான்சன்ட்ரேட் பண்ணுறேன், அடுத்து இந்த விரலை கான்சன்ட்ரேட் பண்ணுறேன், அடுத்து இந்த விரலை கான்சன்ட்ரேட் பண்ணுறேன், இது இந்த விரலை. இப்படி இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன் எப்படி ஆக்டிவேட் பண்ணுறேன்னு. இது ஒரு முத்ரா ஆக்டிவேஷன் மெத்தட். மைண்ட் என்னது, இதுக்கு வருது, இதுக்கு வருது, இதுக்கு வருது, இதுக்கு வருது, இதுக்கு வருது. இப்படியே பண்ண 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 கொஞ்ச நேரத்தில் அஞ்சு விரல் டச் பண்ணுற மைண்டு வரும், ஒரு ஹீட் ஜென்ரேட் ஆகும். டச் ஆகிறது பூரா ஒரு ஈரப்பதம் வரும். அப்போ ஆக்டிவேட்டட். இப்படி தான் என்ன பண்ணணும், தேய்ச்சிக்கிட்டே இருக்கணும் கை விரல்களை. அப்புறம் பாருங்கள், இது ஒரு முத்திரை. இதை பண்ணிக்கிட்டே இருந்தால் முடி யாருக்கு கொட்டாது, முடி நல்லா வளரும். இப்படி பண்ணிவிட்டு விட்டு பாருங்கள், கொஞ்ச நேரம் ஒரு வைப்ரேஷனை உணர்வீங்க, அதை நல்லா உணரணும். முத்ரா ஆக்டிவேஷனுக்கு இதெல்லாம் வேணும். முத்ராவை ஃபஸ்ட்டு ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு எக்ஸசைஸு, இந்த மாதிரி ஒரு எக்ஸசைஸு இதெல்லாம் பண்ணிட்டு தான் என்ன பண்ணணும், பண்ணி பாருங்கள். ஒரு வைப்ரேட் ஆகும் விரல் நுனிகளில். அந்த விரல் நுனி நல்லா வைப்ரேட் ஆனோடனே கையை இது பண்ணிவிட்டு ஒரு மின்காந்தம் கொண்டாந்துட்டு அப்புறமா தான் என்ன பண்ணணும், எந்த முத்திரை வேணுமோ, தியான முத்ரா வேணுமா, நில முத்ரா வேணுமா, நீர் முத்ரா வேணுமா. அப்போ பஞ்சபூதங்களும் இந்த கைக்குள்ளே உண்டு. நிலம், நிலமுத்திரை, மோதிரம் போடுறோம்ல, அதுக்கு பேர் நிலத்தினுடைய சக்தி. உடம்பிலே நிலசக்தியானது குறையும் பொழுது நடுக்கம் வரும், நடக்க முடியாது, நிற்க முடியாது. பூமியில் நிற்கணும்ல. இப்போ பூமியில் ஒரு மனிதனானவன், பூமிக்குரிய மனிதனானவன் பூமியிலே நடக்க வேண்டும் என்றால், உயிருடன் வாழ வேண்டும் என்றால், நன்றாக ஜீரணமாக வேண்டும் என்றால் நிலசக்தி உடம்பிலே வேண்டும், நன்றாக இருக்குது. நிலசக்தியே இல்லைன்னா முடிஞ்சு போச்சு, எல்லா நோயும் வரும். ஃபஸ்ட்டு பேஸாக நில உறுதித்தன்மை. மரமாட்டம் நிற்கிறேன் அப்படின்னா அங்கே நிலம், மரம் பூமியில் நிற்கிதுன்னா கரெக்டாக அந்த வேர் உள்ளே போய் அந்த பூமியில் பலமாக உள்நோக்கி சக்தி போய் பூமியோட சக்தி எடுத்து அப்படி நிற்கும். அதான் மரம் நிற்க முடியும், ஆட முடியும். அப்போ தான் எவ்வளவு காற்றானது அசைந்தாலும் மரம் என்னது பூமியில் பிடித்து நிற்கும். அப்போ உடம்போட நிலசக்தி எவ்வளோ இருக்கோ எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் சால்வ் ஆயிரும். இல்லைன்னா என்ன ஆயிரும், விழுந்துரும். மரமான இந்த உடம்பு விழுந்துரும். அப்போ நிலசக்தி இம்பார்ட்டன்ட்.
ஆறு நிமிஷம் பண்ணலாம், பண்ணிக்கிட்டே இருக்கலாம். நீர் சக்தி, சக்தி ஓட்டம் உடம்பிலே நடக்கின்ற, போகின்ற, இருக்கின்ற, கிடக்கின்ற எல்லாத்துக்கும் இந்த சக்தி ஓட்டம் வேண்டும். அப்போ பிளட் சர்க்குலேஷன், நீர் சர்க்குலேஷன், நிணநீர் சர்க்குலேஷன் ஓட்டம், எல்லா ஓட்டத்துக்கும் இந்த நீர் அவசியம். நீர் எழுபது பர்சன்ட்டுக்கு இருக்குது. அப்போ இந்த உடம்பிலே நீர் சக்தி அதிகமாகும் பொழுது உடம்பிலே அதனுடைய சக்தி மையங்கள் ஒவ்வொரு செல்களும் தன்னை சக்தியாக மிதக்கப்பது. அப்படி செ செல்கள் வந்து நீரோட சக்தியில் மிதக்குமா. அப்போ தான் வந்து அது கரெக்டாக இயங்கும். வறண்டு போச்சுன்னா என்ன ஆகும்? வெடிப்பு ஏற்படும். அப்போ நீர் சக்தி அவசியம். ஓட்டத்து சர்க்குலேஷன் சிஸ்டத்தை பூரா ஓட்டுறது. இப்போ உடம்பில் இருக்கிற நீர் நிலைகள், யூரினாக இருக்கட்டும், உயிர் சத்தாக இருக்கட்டும், ரத்தமாக இருக்கட்டும், உமிழ்நீராக இருக்கட்டும், சளியாக இருக்கட்டும், எல்லாமே எனக்கு நீர் சத்து பேலன்ஸ். அடுத்து காற்றுடைய சக்தியாக, காற்றுடைய சக்தி, காற்று என்றால் நகர்தல். எங்கே கேப் கிடைக்குதோ அங்கே போய் உட்காந்துக்கும், அதான் காற்று. காற்று இந்த மூச்சு காற்றை பேலன்ஸ் பண்ணுறது காற்றுடைய சக்தி. காற்று, மூச்சு, மனசு. மனசு உற்பத்தி ஆகிற இடம் மூச்சுக்குள்ளே, மூச்சுக்குள்ளே மனம் உற்பத்தி ஆகிறது. உடல் உயிரிலிருந்து அந்த உற்பத்தியான மனம் மூச்சின் வழியாக, மூச்சு எங்கனால தான் நம்ம இருக்கிறோம். அதுதான் பயிற்சி. அப்போ தியான முத்ரா என்னது? நம்மளுடைய மனசையும் நெருப்போடு டச் பண்ணுறேன். மனசை கண்ட்ரோல் பண்ணி உடம்பை திடாத்தமாக வச்சுருக்கும். மனம் நன்றாக இருந்தால் உடம்பு வைரம் போல் இருக்குங்கிறான். அவன் மனசு தான் உடம்புல இருக்க எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகும். அப்போ தியான் முத்ரா. ஆகாய முத்ரா, நடுவிரல் முத்ரா. ஆகாய முத்ராங்கிறது சூன்யங்கிறான், சனி மகா பகவான் இருக்கும் இடம்ங்கிறான். இப்போ இது அஞ்சு விரலுக்குள்ள ஒரு ஃபோட்டோகிராஃபி, லேட்டஸ்ட் டெக்னாலஜி ஃபோட்டோகிராஃபி எடுத்தால் அஞ்சு விரலை சுற்றி கலர்ஸ் இருக்குமா. சக்கரங்கள் எப்படி கலர்ஸ் இருக்குது, அந்த அஞ்சு கலர்கள் இருக்குது. கிரகங்களுடைய கலர் எனர்ஜி இருக்குது. இப்போ அஞ்சு விரலில் அஞ்சு கிரகனுடைய சக்தி இணங்குது. ஏழு கிரக ஆற்றலும் இந்த அஞ்சு விரலுக்குள்ள அடக்கம். அப்போது எவ்வளோ கோளோ இந்த கைக்குள்ளே எங்கேயும் வலிக்காமல் டெய்லி என்ன பண்ணணும், தேய்ச்சிக்கிட்டே இருந்தாலே அது ஒரு நன்றாக இருக்கும் உடம்பு. அப்போ ஆக்டிவேஷனுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், இப்படியெல்லாம் இது பண்ணணும். முத்திரை ஆக்டிவேட் பண்ணுற மெத்தட் ஒன்று, கொப்பி தட்டுறது, வெளியில் இருக்கிற நகங்கள் அப்படி தான் பண்ணிக்கிட்டே இருந்து கொஞ்சம் நேரம் ஒரு ஆறு நிமிஷம் பண்ணிவிட்டு பண்ணி பண்ணி ஆக்டிவேட் பண்ணிடுறது. இன்னொன்று, இந்த மாதிரி கிளிப்பு, துணி மாட்டுற கிளிப் இருக்குல்ல, என்ன பண்ணுறேன் பாருங்கள், ஒவ்வொரு கை நுனியும் சைனஸ் பாயிண்ட்டுங்கிறான். தலையில் இருக்க எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகுங்கிறான். தலையில் பிரச்சனையா, தலை கிறுகிறுப்பு வருதா, தலையை வந்து சுற்றுதா, வலிக்குதா, பயங்கரமான ஸ்ட்ரெயின் ஆகி ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கா, சைனஸ் ப்ராப்ளம் இருக்கா, இந்த மாதிரி கிளிப்பாக போட்டு போட்டு வலி ஏற்படுத்தி ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னு வைங்க. பாருங்கள், ஒரு இடம் ஒரு இடத்துல அமுத்தம் கொடுக்குறோம், உடனே என்ன ஆகும், சர்க்குலேஷன் என்ன ஆகும், இதை நோக்கி மூ சுற்றிட்டு இப்படி கேபிலரி ரிட்டன் ஆகும், வலிக்குது. வலி வர்ற இடத்துல சர்க்குலேஷன் அதிகமாகும். அப்போ சர்க்குலேஷன் அதிகமாகும்போது பிராண ஓட்டம் அங்கே அதிகமாகி என்ன ஆயிரு, ஒவ்வொரு விரல் முனியிலையும் ஒரு ஆறா வெளியே வரும், பிராண ஆறா.
சக்கரம் ஒவ்வொரு விரல் நுனியும் ஒரு சக்கரம். என்ன அது அந்த இடத்துல வலி ஏற்பட்டோன்னா அந்த சக்கரங்கள் ஆக்டிவேட் ஆகும். இதே மாதிரி இந்த விரலையும் வச்சுட்டு என்ன பண்ணலாம், எந்த முத்திரை வேணுமோ பண்ணலாம். இல்லை பஞ்சபூத முத்திரைகள் ஈக்குவல் பண்ணும், ஆக்னி முத்திரா பண்ணணும், பேலன்ஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ணலாம், அஞ்சு லெஃப்ட் அண்ட் ரைட் பிரைனை பேலன்ஸ் பண்ணுறது. இப்படி ஒவ்வொரு முத்திரைகளும் இப்படித்தான் ஆக்டிவேட் பண்ணணும். அப்போ ஒன்று வந்து ஒரு மூணு செட்டு எட்டு எட்டு அடித்து மூணு செட்டு அடித்து நல்லா தேய்ச்சிட்டு மறுக்க கேப் விட்டு அடிச்சுட்டு ஆக்டிவேட் பண்ணிவிட்டு பண்ணலாம் முத்திரையை. இந்த மாதிரி ஆக்டிவேட் பண்ணிவிட்டு பண்ணலாம் முத்திரையை. இந்த மாதிரி கிளிப் மாட்டி முட்டிட்டு சீக்கிரம் பண்ணும்போது கான்சன்ட்ரேட் பண்ணும்போது அங்கே ஒரு துடிப்பு துடிக்கும். அப்புறம்தான் முத்திரையை என்ன பண்ணலாம். எந்த பயிற்சி எடுத்தாலும் தியானம் பண்ணாலும் முத்திரைகளை எது வேண்டுமோ அந்த முத்திரை. இப்போ இது அபான் முத்ரா அப்படின்னா கேஸை பூரா பேலன்ஸ் பண்ணுதுன்னா இப்போ வந்து ஆக்டிவேட் பண்ணுற பாருங்கள் துடிக்கு முன்னாடி. அப்போ கேஸை பூரா உள்ளே இருக்கிற கேஸை பூரா பேலன்ஸ் பண்ணுது. அப்போ அந்த துடிக்கின்றதிலே மனதை வைத்தல் வேண்டும். மனதென்றால் மூச்சு. அங்கே துடிக்கும் ஹார்ட் பீட் எப்படி, அதுக்கும் மூச்சுக்கும் கனெக்ஷன். கொஞ்ச நேரம் அது என்ன பண்ணுது, உடம்புக்குள்ளே அந்த துடிப்பானது என்னுடைய சக்தி மண்டலங்களில் இருக்கின்ற அபரிமிதமான வாயுக்களை எல்லாம் களைத்து சரி செய்கிறது அப்படின்னு மனசு நினச்சி கண்ணை மூடி உட்காரும் பொழுது அந்த முத்திரை ஆக்டிவேட் ஆயிரும். இதுதான் ஒவ்வொரு முத்திரையை ஆக்டிவேட் பண்ணுற மெத்தட். நன்றி.